வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. அதாவது நேற்று பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு வாதத்தை முன் வச்சார். அதாவது என்ன சொன்னார்னா, எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், ஏன் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே முழுக்க முழுக்க RSS பாஜகவுடைய கை கண்ட்ரோல்குள்ளே இருக்குது. அதில் அவங்களுடைய ஆட்கள் வந்து வேரூன்றி இருக்கிறாங்க. இந்த போக்கு அப்படின்றது ஒட்டுமொத்த இந்திய ஜனநாயகத்தையே வந்து ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணுறதுக்கான வேலை அப்படின்ற முக்கியமான வாதத்தை அவர் சொன்னார் இல்லையா? அதில் அவர் ஒன்று மறந்துட்டாரு, அதுதான் நீதித்துறை. இன்னைக்கு நீதித்துறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, ரொம்பவே வந்து RSS பாஜகவுடைய கண்ட்ரோல்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த உண்மையை நம்ம சொல்லலை. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் மக்களவையில் மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காரு. அந்த டேட்டாவை பார்க்கும்போது அதாவது அவரே உண்மையை ஒத்துக்கிறார். ஆமாம், இந்த குறிப்பிட்ட சமூகத்தை, அதாவது பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது நீதித்துறையில அதிகமாக தான் இருக்குது அப்படின்ற உண்மையை அவரே போட்டு உடைச்சிருக்காரு. ஆனால் அப்படி போட்டு உடைச்சதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை நான் பிற்பாடு சொல்றேன். இப்போ இவங்க எவ்வளோ பேர் வந்து இந்த எந்தெந்த சமூகத்துல இருந்து எவ்வளோ பேர் வந்து இவங்க வந்து அந்த இடத்த போய் ரீச் ஆயிருக்காங்க அப்படின்ற விவரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அதாவது 2018ல இருந்து 2025 வரையும் நியமிக்கப்பட்ட நீதிபதிகளோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 841 பேர். இந்த 841 பேர்ல பட்டியல் இனத்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 3.8% பேர். அதாவது எஸ்சி சமூகத்தை சார்ந்தவர்கள் 3.8% பேர். இதே மாதிரி பழங்குடியினர் எஸ்டி இவங்க எத்தனை சதவீதம் பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2% பேர் தான் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஓபிசி பிரிவில் இருக்கவர்கள் வந்து எத்தனை சதவீதம் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12.2% பேர்கள் வந்து நியமனம் ஆகியிருக்காங்க. இதே மாதிரி சிறுபான்மையினர் வந்து எவ்வளோன்னா 5.5 பேர் வந்து நியமனம். ஸோ இந்த 2018லேருந்து 2025 வரைக்கும் நியமிக்கப்பட்ட நீதிபதிகளுடைய பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 841 பேரில் இத்தனை பர்சன்டேஜ். இப்போ இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, 2, 5, 6, 12 அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, சிறுபான்மையர் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. இப்போது இந்த நாட்டோடைய ஒட்டுமொத்த ஜனத்தொகையிலே 3லேருந்து வெறும் 4% இருக்கக்கூடிய பிராமண சமூகத்திலிருந்து எவ்வளோ பேர் வந்து நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள்ன்ற அந்த தகவல் தெரியும் போது நம்மளுக்கு உண்மையிலே அதிர்ச்சியாக இருக்குது. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 76.45% பேர் வந்து நியமனம் பண்ணப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஏன் பாஜக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தெரியலையா? அப்போ உங்களுக்கு வந்து என்ன பிளான் பண்றீங்க? முழுக்க முழுக்க உங்க கண்ட்ரோல்ல உங்க சித்தாந்தத்தோட இயங்கக்கூடிய நீதிபதிகளை நீங்க நியமனம் பண்ணும்போது மாநில அரசெல்லாம் கெஞ்சுற வேலையே எங்களுக்கு இல்லை. இப்போ மாநில அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது, ஆல்ரெடி எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்துட்டாங்க, கொஞ்சம் நெஞ்சம் இருக்கு. இந்த கொஞ்சம் நெஞ்சையும் என்ன பண்றாங்கன்னா இங்கேருந்து போய் நீதிமன்றத்தை தான் நம்பி இருக்காங்க, அங்கே போய் நிற்கிறோம் நம்ம. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆளுநர் வந்து கையெழுத்து போட மாட்டார். ஆளுநர் கையெழுத்து போடாமல் முட்டுக்கட்டா இருந்தோடனே திமுக என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட் ஓடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் போராடி வாங்கிட்டு வராங்க. அது திருப்பியும் மறுபடியும் அதை இல்லாமல் பண்ணுறதுக்கான வேலையை அவங்க பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு ஓப் என்ன இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, அங்கே போய் நின்னா ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நீதித்துறைன்னு ஒன்று இருக்கிற வரையும் தானே நீங்கள் வந்து இங்கே நிற்பீங்க. இப்போ அதையே நாங்கள் ஒட்டு மொத்தமாக காலி பண்ணிட்டா எல்லாரும் எங்கள் ஆளை உட்கார வச்சுட்டா அவங்க எங்களுக்கு ஃபேவராக தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. ஸோ எங்களுக்கு ஃபேவராக தீர்ப்பு சொல்லும்போது உங்களுக்கு கடைசி இருக்கிற இந்த நீதிமன்றம் அப்படின்ற நம்பிக்கையை நாங்கள் காலி பண்ணிட்டா நீங்கள் நாங்கள் மாநில, அதாவது எந்த மாநிலத்திலையும் போய் நாங்கள் ஆட்சி அமைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டு எங்கெங்கே என்னென்ன பண்ணுமோ அந்தந்த வேலையை அங்கங்கே பண்ணுவோம். உங்களுக்கு இருக்கிற எல்லா உரிமையும் சட்டத்தை திருத்தி திருத்தி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு மீதி கொஞ்சம் நஞ்ச அதிகாரத்தையும் நீ நீதிமன்றத்துக்கு வந்து நிற்கும் போது அதை நாங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணுவோம். அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ ஜிஆர் சுவாமிநாதன் அவர்களே இருக்கிறாங்க. ஸோ இன்னும் என்னென்ன எக்ஸாம்பிள் இருக்குன்றதை நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். ஸோ இந்த நடவடிக்கையை தான் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இது ரொம்ப தப்பான, இது சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது இந்த போக்கு. அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொலீஜியத்தில் பரிசீலனை, இந்த கொலீஜியம் தான் வந்து யாருக்கு ப்ரமோஷன் கொடுக்கணும், யாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற முடிவை வந்து எடுப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து கொலீஜியம் இருக்கும், ஹைகோர்ட்லேயே வந்து கொலீஜியம் இருக்கும். ஸோ இவங்க தான் இந்த முடிவு பண்ணுவாங்க. இப்போ இவங்களுக்கு இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் யார் யாரெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணலாம், யார் யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்ற ரெக்கமெண்டேஷன் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இந்த ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய இல்லை நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய பட்டியல் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அப்படி பரிசீலனை பண்ணப்பட்ட பட்டியலில் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர் ஒருவர் கூட இடம் பெறவில்லை அப்படின்ற அதிர்ச்சிகரமான தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள், அதாவது இப்போ நீதிபதிகளாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா சென்னை ஹைகோர்ட்டில், இவங்க பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்களே அதிகமாக உள்ளனர். ஸோ அதிலும் குறிப்பாக இந்த பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் அவங்க பாஜக RSS ஆதரவாளர்கள் மட்டுமே தொடர்ந்து நீதிபதிகளாக நியமிக்கப்படுறார்கள். இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். எங்கே நீங்கள் போய் லாஸ்ட்டாக நிற்பீங்க? கோர்ட்டில். இப்போ கோர்ட்டில் எங்கள் ஆளை இறக்கிட்டா அவர் யாருக்கு ஃபேவராக தீர்ப்பு சொல்வார்? எங்களுக்கு தான் தீர்ப்பு சொல்வார். ஸோ இதை தான் வந்து பாஜக அரசு செஞ்சுட்டு இருக்கு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்ற கொலீஜியத்தில் அந்த டீட்டெயிலை வந்து அவங்க சொல்கிறாங்க, யார் யார் எவ்வளோ எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயிலை வந்து சொல்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்ற கொலீஜியத்தின் இந்த ரெக்கமெண்டேஷனில் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கிட்டத்தட்ட 7 பேர் வந்து ஒன்றிய அரசின் வழக்கறிஞர்கள், அதாவது அட்வொகேட்டாக இருக்கிறவங்க, அவங்களுடைய ரேங்க் அந்த அடிப்படையில் தான் வந்து அவங்கள வந்து ஜட்ஜஸாக வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக அவங்களோட ஆட்களாக பார்த்து இந்த ஒன்றிய அரசோடைய அட்வொகேட்ஸுங்களாக பார்த்து இவங்க வந்து அந்த லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அப்படி அவங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய 7 பேர்கள். இது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை அட்வொகேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களும் மற்றும் பாஜக RSS அமைப்புடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர்களையும் வந்து இவங்க வந்து அந்த லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இல்லை அப்படின்னு இல்லை, ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட இல்லை. ஸோ ஒட்டு மொத்தமாக நீங்கள் படிக்கலாம், நீங்கள் வரலாம், நீங்கள் அட்வொகேட் ஆகலாம், ஆனால் ஒரு காரணத்துலையும் நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போக முடியாது. அதாவது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்றைக்கே பெரியார் வந்து சொன்னார், நம்ம வந்து புதுசாக நம்ம போராடி புதிய சட்டங்களை கொண்டு வரும் நாட்களில் பிராமணர்கள் ஏற்கனவே நீதித்துறையை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள். நம்ம வந்து படிக்கலாம், பாஸ் ஆகலாம், அட்வொகேட் ஆகலாம், சீனியர் அட்வொகேட் ஆகலாம். ஆனால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு நீதிபதியாக உட்கார்றதுக்கும் ஹைகோர்ட்டில் போய் ஒரு நீதிபதியாக உட்கார்றதுக்கும் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலில் அது போயிருக்கும் அப்படின்ற உண்மையாக அவர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அது வந்து பொருந்துது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ 2025 இப்போ சிட்டிங் ஜட்ஜஸாக இருக்கக்கூடியவர்களில் 36.4% பேர் வந்து பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா, அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து உள்ள இந்த பாரபட்சத்தை பார்க்குறாங்க கொலீஜியம் அப்படின்ற உண்மை வருது. நம்ம வந்து இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி எஸ்சிகளுக்கு வந்து இந்த மாதிரி, எஸ்டிகளுக்கு இந்த மாதிரி, ஓபிசிகளுக்கு இந்த மாதிரி. இப்போ இது பெண்களுக்குன்னு எடுத்து பார்க்கும்போது அது இன்னும் படுமோசமாக இருக்கிறது. அதாவது 2018 2025 வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 753 ஜட்ஜஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க இந்தியன் ஹைகோர்ட்டில். அந்த இதில் வந்து பெண்களுடைய அப்பாயின்மெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 117, அதாவது 15.5% பேர். அதாவது மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பாதி இருக்கிறாங்க. ஆண்களில் இவ்வளோ பெண்கள் இருக்காங்க. 48.5% வந்து இந்தியன் பாப்புலேஷனில் பெண்கள் இருக்கும்போது அவங்க எவ்வளோ பேர் நியமனம் ஆகுறாங்க ஜட்ஜஸாக? வெறும் 117, அதாவது 753ல் 117 அப்படின்றது 15% தான் இருக்குது. இப்போ பெண்கள் இவங்க எல்லாரை விட மோசம் பெண்கள் தான். காலங்காலமாக எந்த முன்னேற்றமே கிடையாது. அவங்க படித்தாலும் சரி வந்தாலும் சரி என்ன ஆனாலும் சரி முன்னேற்றன்றது கிடையாது. ஸோ நம்மளாம் இவ்வளோ நாள் என்ன நினச்சிட்டு இருந்தோம், தகுதியின் அடிப்படையில் தான் வந்து நீதிபதிகள்லாம் வந்து நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையிலே பார்க்க போனால் இந்த நீதிபதிகளோட நியமனம் அப்படின்றது முழுக்க முழுக்க மத அரசியல், சாதி அரசியல் இதை வச்சு தான் இங்கே வந்து நியமனம் பண்ணப்படுது அப்படின்றது வந்து இந்த டேட்டா, அதாவது ஒன்றிய பாஜக அமைச்சரே வந்து அந்த உண்மையை போட்டு உடைச்சிட்டார். இப்போ நம்மளுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அடடா கொலீஜியத்தில் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க, அப்போ உடனடியே வந்து இந்த கொலீஜியத்தை தான் நம்ம வந்து குறை சொல்லணும், ஏன்னா அவங்க தானே இந்த மாதிரி ஆட்களை வந்து நியமனம் பண்ணுறாங்க, அப்போ அதை காலி பண்ணிடணும், அதை காலி பண்ணிட்டு அரசே இதில் தலையிடணும் அப்படின்னு நான் சொல்லலை. இந்த முடிவை வந்து பாஜக எடுத்திருக்கு. அதாவது 2015லேயே இவங்க வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. அந்த சட்டம் வந்துச்சுன்னா இப்போ நீதிபதிகளுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிகாரம் அப்படின்றது முழுக்க முழுக்க காலி பண்ணப்படும் அப்படின்னு அப்பவே தெரிஞ்சு 2015 சுப்ரீம் கோர்ட் அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நீதித்துறையை முழுக்க முழுக்க அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணுன்ற முழு வீச்சில் பாஜக அரசு இறங்கியிருக்கு. இப்போ இவ்வளோ பேர் இவங்க ஆளுங்க போய் உட்காந்தது பத்தாது, RSS காரங்க பாஜக காரங்க இந்த சமூகத்துலேருந்து போய் உட்காந்ததுலாம் பத்தாது, ஒட்டுமொத்தமாக அது வந்து எங்கள் கண்ட்ரோலில் வந்துடணும். எப்படி இடி நாங்கள் இந்த வீட்டுக்கு ரெய்டு போனால் போகுது, வானா வருது, எலெக்ஷன் கமிஷன் இந்த இடத்துல இவங்க வாக்குகளை தூக்குங்கன்னா தூக்குது, எஸ்ஐஆரை கொண்டு வானா கொண்டு வருது, சிசிடிவி கேமரா அழினா அழிக்குது, அப்படி எங்களோட ஆளாவே இருக்காங்க பார்த்தீங்களா, எங்களோட பிரான்ச்சாகவே இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் நீதித்துறையை இனி இருக்கணும் அப்படின்ற முடிவுக்கு தான் ஒன்றிய பாஜக அரசு வந்திருக்கு. இதுக்கு இப்போ இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களும் தலையை அசைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன், இந்த கமிஷனை தான் கொண்டு வரணுன்றதுக்காக பாஜக அரசு துடியா துடிக்கிறாங்க. ஸோ அதுக்கு இப்போதைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எஸ் we will see அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன இந்த கிரீன் சிக்னல் நீங்க கொண்டு வாங்க, நாங்கள் அதுக்கு உடன் பண்றோம், அதுக்கு பார்க்கலாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி உடன்படுற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சது தான் ஒட்டுமொத்த நீதித்துறையை பாஜக அரசு காலி பண்ண போகுது. இவங்க மூணாவது முறையாக இங்கே வந்து ஆட்சியில் உட்காந்துட்டு கொஞ்ச நஞ்சம் மீதி இருக்கிற எல்லாத்தையும் வந்து காலி பண்ணி இவங்க கண்ட்ரோலில் கொண்டு வரக்கான முயற்சி பண்ணுறாங்க. சரி, இந்த நேஷ்னல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படி வந்துச்சுன்னா அது எப்படி நீதித்துறையை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணுற வேலையாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது நாள் வரையும் கொலீஜியம் தானே முடிவு பண்ணிடுறது. இந்த கொலீஜியத்தில் யார் இருப்பாங்க? உச்சநீதிமன்றத்தோடைய தலைமை நீதிபதி இருப்பாங்க, ப்ளஸ் 4 சீனியர் நீதிபதிகள் இருப்பாங்க. இப்போ இவங்கள இந்த பேட்டர்ன் இந்த குழுவை வந்து அப்படியே இவங்க வந்து மாற்ற போகிறாங்க. மாற்றிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது தலைமை நீதிபதி இருப்பார், உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இருப்பாங்க, 2 நீதிபதிகள் இருப்பாங்க. இப்போ இந்த குழுவில், அதாவது இந்த நேஷ்னல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் வந்துச்சுன்னா இந்த மாற்றம் வரும். 2 நீதிபதி, அதாவது தலைமை நீதிபதி, 2 நீதிபதிகள், இது இல்லாமல் union ministry of law and justice அவங்க இருப்பாங்க. இதுக்கப்புறம் 2 பர்சன் இருப்பாங்க. இப்போது ரேஷியோ எப்படி மாறுது பாருங்க. நீதித்துறையை சார்ந்தவர்கள் 3 பேர், ரெண்டு நீதிபதிகள், ஒரு தலைமை நீதிபதி. இப்போ அரசு சார்பாக இருந்து 3 பேர், அதாவது union minister of law and justice, அதுக்கப்புறமா இவங்களா தேர்ந்தெடுத்த அந்த எவிடன்ஸ் அந்த பர்சன் 2 பேர் இருக்காங்கன்னு சொல்லல. இந்த 2 பர்சனையும் யார் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், சிஜே, அதாவது தலைமை நீதிபதி வந்து தேர்ந்தெடுப்பார். இப்போ முழுக்க முழுக்க எப்படி இருக்குன்னா, எலெக்ஷன், அதாவது ஒரு எலெக்ஷன் கமிஷனரையே தேர்ந்தெடுக்கிறதுக்கு தலைமை நீதிபதியை தூக்கிட்டு அந்த இடத்துல வந்து இவரோட அமைச்சர், இவர் எதிர்கட்சி தலைவர். ஏன்னா 2:1 இருக்கும். அப்போ அவர் நம்ம எதிர்கட்சி தலைவர் சொல்கிறதும் ஒன்று தான், சொல்லாததும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ இந்த யூனியன் இவங்க ஃபார்ம் பண்ணாங்கன்னா, நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை ஃபார்ம் பண்ணாங்கன்னா அங்கேயும் வந்து யார் இருப்பாங்க, இவங்களோட மெஜாரிட்டி தான் இருக்கும். இப்போ இந்த 3 பேர் வந்து இப்போ பாஜக சார்ந்தவர்களே இருப்பாங்க. இப்போ இந்த 2 நீதிபதிகள் இருக்காங்களே, இந்த 2 நீதிபதிகள் யாருக்கு ஃபேவராக இருப்பாங்க?
சொல்ல முடியாது. அப்போ அந்த நீதிபதியில் எத்தனை பர்சன்ட், அதாவது இப்போ 3ல் ஒருத்தர் மட்டுமே வந்து ஒரு நடுநிலையான பர்சனாக இருக்காது, மீதி 2 பேர் இவங்களை சார்ந்த பர்சனாக இருக்காங்கன்னா அப்போது அங்கே யார் சொல்கிறது எடுப்படும்? பாஜக சொல்கிறது தான் எடுப்படும். அப்போ அங்கே யார் அவங்க கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக உட்கார வைப்பாங்கன்னா தகுதியின் அடிப்படையில் உட்கார வைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு யார் தேவையோ, அதாவது இப்பயாவது நீங்கள் எங்களுக்கு ஃபேவராக வேலை செய்யுங்க, எங்களுக்கு ஃபேவராக வேலை செஞ்ச பிறகு நீங்கள் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு உங்களுக்கு நாங்கள் முக்கிய பதவிகள்லாம் கொடுப்போம், ஆளுநர் பதவி மாதிரி ஏதாவது ஒரு பதவி நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் மண்டையை கழுவி வச்சுருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக RSS பாஜகவை சார்ந்தவர்களே நேரடியாக கொண்டு வந்து இவங்க இந்த கமிஷனை வச்சு உள்ளே உட்காரும்போது யாருக்கும் எந்த பதவியெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. இருக்கும்போதே அவங்க வந்து சொல்கிறத செஞ்சுட்டு போயிடுவாங்க. எலெக்ஷன் கமிஷன் மாதிரி, இடி மாதிரி நீதித்துறையும் முழுக்க முழுக்க பாஜக RSS உடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலையை தான் இவங்க பார்க்குறாங்க. இப்போ அதை தான் வந்து இவங்க டேட்டாவாக எடுத்து பார்லிமெண்ட்டில் வந்து முன்வைக்கிறாங்க. பாருங்கள், இந்த கொலீஜியம் கையில் வந்து நீதிபதிகளை நியமிக்கிற அதிகாரம் இருக்கிறதுனால தான் அவங்க இந்த மாதிரியான வேலைலாம் பார்க்குறாங்க. பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே அதிகப்படியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்களுக்கு பாரபட்சம் இருக்குது, அவங்களுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த மக்கள் மேலே நலன் கொண்ட இந்த மோடி அரசு இந்த கமிஷனை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு நாளைக்கு சொல்லுவாங்க. அப்படி சொல்லி அவங்க கண்ட்ரோல்குள்ளே முழுக்க முழுக்க நீ என்னப்பா வந்து ஆள் அப்பாயின்ட் பண்ணுறது, நான் அப்பாயின்ட் பண்ணிக்கிறப்பா எனக்கு தேவைப்பட்டாலும் அவர் நான் சொன்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து போவார். எதுக்கு உங்களோட போராடிட்டு மாநில கட்சிகளோட போராடிட்டு அங்கே ஏதாவது ஒன்று கொண்டு வரணும் அவங்கக்கிட்ட இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே ஜட்ஜு, இப்படி எல்லாத்தையும் ஒரே இதுவாக நீங்கள் பண்ணிவிட்டு அதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இந்த சூர்யா வந்து ஒரு படத்தில் சொல்லுவாருங்களே, அந்த பிதாமகன் படத்தில் சூர்யா அவர் சொல்லுவார்ல, பாலா சார், இதை எதுக்கு உருட்டிட்டு அதை அப்படியே கவுத்துரு, அதைத்தான் நானும் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டு பேருக்கு நாங்கள் ஜனநாயக முறைப்படி இந்த நாட்டில் ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீதித்துறையே ஒட்டு மொத்தமாக இவங்களுடைய கண்ட்ரோலில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ ஒட்டு மொத்தமாக எங்கள் கண்ட்ரோலில் நாங்கள் நீதித்துறையை கொண்டு வர்றதுக்கான முழு வீச்சில் பாஜக அரசு இறங்கி இருக்குது அப்படின்னு தான் சொன்னோம். சரி, இப்படி இந்த சமூகத்தை, அதாவது பிராமண சமூகத்தை சார்ந்தவர் மட்டும் 76% போய் அங்கே நீதித்துறையில் உட்காந்துருக்காங்களே, அப்போ மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க யாருமே படிக்கலையா வரலையா அப்படின்னா அவங்கள தான் நாங்கள் மண்டை கழுவிட்டு இருப்போம். இப்போ திருப்பரங்குன்றத்தில் தமிழ்நாட்டுக்கும் RSS உடைய தலைவர் மோகன் பகவத்துக்கும் என்ன சம்பந்தம்? அவர் வந்து இங்கே சொல்றார், திருப்பரங்குன்ற பிரச்சனையை நினச்சா பெருசாக்கலாம், ஆனால் இப்போ கோர்ட்டில் வந்து இருக்குது, அந்த முடிவு நமக்கு சாதகமாக வரலன்னா அப்போ இங்கே இருக்கிறீங்களே இந்த கலவர கும்பலுங்க எங்களையும் கூட்டு சேர்த்துக்கோங்க, நாங்கள் வந்து இங்கே வந்து கலவரத்தை பெருசு படுத்துகிறோம், ஏன்னா எங்களுக்கு அங்கே அதான் பொழப்பு, 24 மணி நேரமும் அங்கே நார்த்தில் அதை பண்ணி பண்ணி தான் அங்கே நாங்கள் அழிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு திறமை பத்தலை, ஏன்னா உங்களுக்கு இங்கே இது வந்து மத கலவரம் பண்ணி உங்களுக்கு பழக்கம் கிடையாது இல்லையா, அதனால் நாங்கள் அதில் கை தேர்ந்தவங்க, அதனால ஆளை நம்ம வெளியூர்லேருந்து இறக்குவோம், உங்களுக்கு வேணும்னா எங்களை கூப்பிடுங்க, எங்கள் ஆளுங்களை நாங்கள் அனுப்பிச்சி விட்றேன், இங்கே அருமையாக ஜாம் ஜாம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், மத கலவரத்தை பண்ணலாம். இப்போ இந்த மத கலவரம் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் தேவைப்படுது பார்த்தீங்களா? அந்த குரூப்பை எதுலேருந்து இவங்க தேர்ந்தெடுப்பாங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எம்பிசி இந்த மாதிரியான இதில் இருந்து இவங்களை கூட்டு வந்து வாங்க இந்துக்களே இந்துவோடைய உரிமையை காப்பாற்றுவோம், வந்து நீங்களாம் வந்து மத கலவரம் பண்ணுங்க. இப்போ உண்மையிலே இவங்கெல்லாம் போராடுறாங்கல்ல, அந்த அந்த இடத்துல ஏன் பிராமணர்கள் ஒருத்தர் கூட வர்றதில்லை? எத்தனை பிராமணர்கள் கைது செய்யப்படுறாங்க இந்த மாதிரி மத கலவரத்தில் ஈடுபட்டு இந்த பிராமணர்கள் கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு எத்தனை பேர் நம்ம பார்த்துருக்கோம்? எத்தனை பேர் ரோட்டில் இறங்கி கத்தியிருக்காங்க? எத்தனை பேர் ரோட்டில் இறங்கிட்டு மத கலவரத்தில் இறங்கியிருக்காங்க? பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அவங்க மேலே இருந்துட்டு நம்மளை வந்து தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. நம்மளாம் போய் அங்கே நின்றுட்டு இருப்போம், ஓ நாங்கள் மலையை காப்பாற்றுறோம், முருகரை காப்பாற்றுறோம். ஆனால் அதுக்கெல்லாம் தமிழ்நாடு வந்து ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. இது நார்த் இந்தியா கிடையாது, இது தமிழகம். தமிழ்நாட்டில் நீங்கள் நினைக்கிறது ஒருபோதும் நடக்காது. இங்கே ஜிஆர் சுவாமிநாதன் அவர்களை வச்சு இங்கே பண்ண பார்த்தீங்க, அதுக்கு ஆப்படிக்கிற விதமாக இந்தியா கூட்டணி அங்கே பாராளுமன்றத்தில் ஒரு சம்பவத்தையே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழர்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். இங்கே வந்து தேவையில்லாமல் ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை கொண்டு வர்றதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளோட நோக்கம் எதை நோக்கி இருக்கணும் அப்படின்றத இந்த மாதிரி விஷயத்தை பார்த்து தான் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளையெல்லாம் களத்தில் இறங்கி கலவரம் பண்ண வச்சுட்டு அவங்கெல்லாம் போய் எங்கே உட்காரணுமோ அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது.